தமிழ் சினிமாவில் ரஜினியை எதிர்த்து நடித்த ஒரே நடிகை ramya krishnan தான். படையப்பாவில் நடித்த நீலாம்பரியை சினிமா ரசிகர்களால் மறக்கவே முடியாது. அந்த கேரக்டரில் மீனா நடிக்க ஆசைப்பட்ட போது அதில் ramya krishnan நடித்தால்தான் சரியாக வரும் என்று ரஜினியே மீனாவிடம் சொல்லி சமாதானமும் செய்திருக்கிறார். அதன் பிறகு பாகுபலி படத்தில் ராஜமாதா சிவகாமி தேவியாக ஒரு கம்பீரமான நடிப்பை தந்திருப்பார் நடிகை ramya krishnan. அந்த கேரக்டரில் வேறு யார் நடித்திருந்தாலும் இந்த அளவு பொருத்தமாக இருந்திருக்குமா என்பது சந்தேகம்தான். இப்படிப்பட்ட ஆளுமையாக கேரக்டரில் நடித்த ramya krishnan பஞ்சதந்திரம் படத்தில் மரகதவள்ளி அலைஸ் மேகி என்ற கால் கேர்ள் கேரக்டரிலும் நடித்து அசத்தியிருப்பார். ramya krishnan மணிவண்ணன் இயக்கிய முதல் வசந்தம் படத்தில்தான் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானார். படிக்காதவன் படத்தில் ரஜினியின் தம்பிக்கு மனைவியாகவும் நடித்திருப்பார். ramya krishnan தெலுங்கு பட இயக்குனர் வம்சியை காதலித்து திருமணமும் செய்து கொண்டவர். அவர்களது திருமண வாழ்வில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய்க் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் நடிகரும் பத்திரிகையாளருமான பயில்வான் ரங்கநாதன் ரம்யா கிருஷ்ணனை குறித்து யாரும் அறியாத புதிய தகவல்களை நேர்காணல் ஒன்றில் கூறி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். பயில்வான் ரங்கநாதன் கூறியதாவது: நடிகை ரம்யா கிருஷ்ணனை பற்றிய பின்னணி பலருக்கும் தெரியாது. ஜெயலலிதாவின் அரசியல் ஆலோசகர் சோ ராமசாமியின் அக்கா மகள் தான் நடிகை ramya krishnan. ஆரம்பத்தில் ramya krishnan சினிமாவில் நடிக்க வந்தது சோவுக்கு பிடிக்கவில்லை. அதனால் அவருடன் பல ஆண்டுகள் பேசாமல் இருந்தார். அவர் சினிமாவில் நிறைய படங்களில் நடித்து பெயர் புகழ் அடைந்த பின்புதான் சோ ரம்யா கிருஷ்ணனுடன் மீண்டும் பேசினார். ஜெயலலிதாவுக்கே குருவாக இருந்து தனது தாய்மாமா சோ குறித்து யாரிடமும் பேசாமல் இருந்து வந்திருக்கிறார் ramya krishnan. ரம்யா கிருஷ்ணனின் அரசியல் பின்னணி பெருசாக இருந்ததால் அவரிடம் யாரும் வாலாட்ட முடியவில்லை என்று கூறியிருக்கிறார் நடிகை பயில்வான் ரங்கநாதன் அவர்கள். ramya krishnan நடித்து உங்களுக்கு பிடிச்ச படம் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.